எல்லாமே ரெண்டரை பர்சன்ட் கிடையாது. சொத்துக்களுக்கு ஜக்காத்துன்னு ஒரு பொதுவாக அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த சொத்துக்களுக்கு எப்படி ஜக்காத்து வருவது என்பதை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி சில விஷயங்களை குறிப்பிட்டு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் வித்தியாசமான ஒரு ஜக்காத்தை வந்து கடமையாக்கியிருக்கான். உதாரணமாக ஆடு வச்சிருக்கிறோம், ஆட்டு பண்ணை ஒருத்தன் இருக்குதுன்னு சொன்னால் இவ்வளவு ஆடு இருந்தால் அந்த கணக்கு பின்னாடி வச்சுக்கிறோம். ஆடுகளுக்கு தனியாக மார்க்கத்தில் ஜக்காத்து கடமை இருக்குது. நூறு ஆடுக்கு இவ்வளவு, இரநூறு ஆடுக்கு இவ்வளவு, ஐநூறு ஆடுக்கு இவ்வளவு, அந்த மாதிரி ஆடுகள் வைத்திருப்பார்களே. ஆனால் ஆடுகளுக்குன்னு என்ன இருக்குது, இந்த ரெண்டரை கணக்கு வராது. உதாரணம் நாற்பது ஆடு வச்சிருந்தாருன்னு சொன்னால் ஒரு ஆடு கொடுக்கணும். ஆனால் நூற்றி இருபது வரைக்கும் ஒரு ஆடு தான். அப்போ ரெண்டரை பர்சன்ட் வராது. இது நூற்றி இருபது ஆடு வரைக்கும் எவ்வளோ தான் கொடுக்கணும். ஒரு ஒரு ஆடு தான் இருக்குது. அந்த கணக்கு பின்னாடி வச்சுக்கிடுவோம். ஆனால் ஆட்டுக்கு ஜக்காத்து இருக்குது. ஆடுகள் வைத்திருந்தார்கள்னா இந்த கணக்கு பண்ணக்கூடாது. எந்த கணக்கு? இந்த தங்க வெள்ளி ரூபாய்க்கு பண்ணுறோம்ல, இரண்டரை சதவீதம் பண்ணக்கூடாது. அதனுடைய கணக்கு வேற இருக்குது. அந்த கணக்குகளை சொல்வது அடிப்படையில் இதுக்கு ஜக்காத்து உண்டுங்கிற மட்டும் விளங்கிக்கிறங்க. கணக்குகளை அப்புறம் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து ஆடுகள் மாதிரி மாடுகள் வைத்திருந்தாங்கன்னு வைங்க, அதுக்கும் ஜக்காத்து இருக்குது. மாடுகள் வந்து நாற்பது மாடு இருந்தால் இவ்வளவு, முப்பது மாடு இருந்தால் இவ்வளவு உண்டு ஜக்காத்துக்கு ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி ஒட்டகங்கள், அதான் அங்கே ஜாஸ்தியாக இருந்தது. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த மக்கள்கிட்ட ஆடு மாடு ஒட்டகம் தான் இருந்தது செல்வம்னு சொல்லி. அந்த மாதிரி ஒட்டகங்கள் வளர்த்தாங்கன்னு சொன்னால் அஞ்சு ஒட்டகத்துலேருந்து ஜக்காத்து ஆரம்பிக்கும். அஞ்சு ஒட்டகம் இருந்தால் ஒரு ஆடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டகத்துடைய கணக்கு தனியாக வரும். அப்போ அதுக்கெல்லாம் அதுக்குன்னு என்ன கணக்கு இருக்குது, அந்த கணக்குப்படி ஜக்காத்து கொடுக்கணும். ஆட்டுக்கு சொன்ன கணக்குப்படி ஆட்டு கொடுக்கணும். இந்த ரூபாயில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம்ல, எவ்வளோ ரூபா, நூ நூற்று நூறுக்கு ரெண்டரை, அதெல்லாம் பேசக்கூடாது. ஆடுகளுக்குன்னு தனி ஒரு அளவு சொல்லிட்டதுனால, மாடுகளுக்கு தனி அளவு சொல்லிட்டதுனால, ஒட்டகத்துக்கு தனி அளவு சொல்லிட்டதுனால அந்த அளவுகளையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், அந்த சட்டங்களையும் தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒன்று இருக்குது. அது போக விளை பொருட்கள் இருக்கு இல்லையா? விளை பொருட்கள்னா விவசாயம் பண்ணுறது, பேரிச்சம்பழம் உற்பத்தி ஆகிறது, நெல், அந்த மாதிரி கோதுமை, அந்த மாதிரி சிறு தானியங்கள், அது மாதிரி என்னென்ன உற்பத்தி ஆகுதோ உற்பத்தி ஆகிற பொருள்களுக்கெல்லாம் அதுக்கும் ஜக்காத்து இருக்கிறது. அது இந்த கணக்கில் வர, அதுக்கு ஒரு கணக்கு இருக்கிறது. நீ உற்பத்தி செஞ்சீங்கன்னு சொன்னால் உற்பத்தி செய்கிற நெல்லுக்கு தக்கா ஜக்காத்து தனி. அந்த நெல்லுக்கு இந்த கணக்கு பார்க்கக்கூடாது. நெல்லுக்கு கோதுமை இந்த மாதிரி உற்பத்தி செஞ்சீங்கன்னு சொன்னால் அதற்கு ஒரு ஜக்கா, அதை தனியாக ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து பார்ப்போம். விளை விளை பொருட்களுக்கு எது எதுக்கெல்லாம் ஜக்காத்து எப்படி எப்படி கொடுக்கணுங்கிற சட்டங்களை பிறகு பார்த்துக்கிறோம். ஆனால் அடிப்படை எதுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்கிற தகவல் மட்டும்தான். இப்போ இப்போ என்னன்னு கேட்டால் ஆடு மாடு ஆடு மாடு ஒட்டகத்துக்கு ஜக்காத்து சொல்லப்பட்டிருக்கு, விவசாய பொருட்களுக்கு ஜக்காத்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து அந்த புதையல் எடுக்கிறாங்கல்ல, புதையல், அந்த புதையலுக்குன்னு தனியாக தோண்டிய பார்க்குறீங்க, ஒரு ஒரு புதையல் கிடைச்சி போச்சு, அதுக்கு தனியாக ஜக்காத்து இருக்கிறது. அதுக்கு ஒரு கணக்கு, இந்த ரெண்டரை வராது. அதுக்கு அஞ்சு அதுக்கு வந்து இருபது பர்சன்ட் கொடுக்கணும். புதையல் எடுத்தால் என்ன செய்யணும், ஒரு புதையல் தோண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவா எடுத்தால் இருபது ரூபாய் கொடுத்துடணும். அது ரெண்டரை பர்சன்ட் வராது, சதவீதம் வேறு. அந்த கணக்கெல்லாம் பின்னாடி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி உள்ளது போக தங்க வெள்ளி நாணயங்களுக்கு இருக்கிறது ஜக்காத் குறிப்பிட்டு இருக்கிறது. பாக்கி உள்ளது எல்லாமே செல்வங்களில் சேர்ந்துடும். இந்த இதுகளுக்கெல்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு விளக்க வகை இருக்கிறது. இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இது அல்லாத சொத்துக்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை ரூபா கணக்குப்படி எடுக்கிறோம்ல, அந்த கணக்கு பிரகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மனசில் வச்சுக்கிறணும். இப்போ இந்த இத்தனை வகையான ஜக்காத் இருக்குன்னு சொல்லும் பொழுது.